ஐயா வணக்கம் ஐயா வணக்கம் அன்பான வரவேற்கே நல்ல அன்பு வணக்கம் ஐயா உங்க கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஸ்டார்ஸ் பார்த்துட்டு இருக்கும்போது அப்ப ஒரு வார்த்தை சொன்னீங்க பிடிச்சிருக்குது அப்படி சொல்லிட்டு அப்ப நீங்க சொன்னீங்க திரும்ப சொல்லுங்க அப்படினா பிடிச்சிருக்குதுன்னு சொல்லும்போது உனக்கு அத பிடிச்சிருக்குதா அதுக்கு உனக்கு பிடிச்சி இருக்குது உன இருக்குது அப்படி சொன்னீங்க ரொம்ப அற்புதமா இருந்துச்சு கட்டாயம் இங்க நம்ம எல்லாரும் பிடிச்சிருக்கிறதுக்கான அர்த்தம் என்னன்னா அந்த வாய் அந்த வேடக்குள்ளே ஒரு விஷயம் சுத்தமா இருக்கு பாருங்க உன பிடிச்சி இருக்குதுன்னு அர்த்தம் ம் எனக்கு எல்லா பொருளுக்கும் எல்லா சொல்லுக்குமே நான் உருவமா சொல்லுவேன் எல்லாத்துக்கும் உருவம் உண்டு எல்லாத்துக்கும் உணர்வு உண்டு நான் எல்லாத்துக்கும் உயிர் உண்டு ஒரு கோபமா இருக்கட்டும் ஒரு பிடிச்சிருக்குதுன்னு சொல்றதா இருக்கட்டும் ஒரு பொருளை பாக்குறதா இருக்கட்டும் எல்லாத்துக்குமே பிடிப்புன்னு ஒரு விஷயம் அப்ப அந்த பிடிப்புன்றது என்னன்னா நீ அதை பார்த்து பிடிச்சிருக்கு நீ சொல்றதுன்னு சொல்லும் போது அதுக்கு உன்னை பிடிச்சிருக்கு அதனால அந்த வார்த்தை அங்கே வெளிய போகுது நீங்க சொல்லும் போது அப்படின்னு சொல்லும் போது என்ன பிடிச்சி அந்த பொருள் ஈர்க்க வைக்குது இது அது பொருளா இருக்கலாம் இல்ல ஒரு சூழலா இருக்கலாம் இல்ல ஒரு இடமா இருக்கலாம் இல்ல ஒரு நபரா இருக்கலாம் இல்ல ஒரு செயலா இருக்கலாம் அதனாலதான் நீங்க எதையுமே பிடிக்கிற அளவுக்கு ரொம்ப ஈர்ப்பா பிடிச்சிருக்கிற அளவுக்கு எந்த பொருளுக்குள்ளையுமே அதிகமா போக கூடாது எதாயினோம் ஜஸ்ட் அப்படிதான் இருக்கணும் பார்த்தா ஓகே நல்லா இருக்குது சந்தோஷம் அதோட வர எனக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னு நீங்க சொன்ன அந்த சொன்ன கடமை அந்த பொருள் உனக்கு பிடிக்கிறதுக்கு சமம் உன்ன பிடிச்சு வச்சுக்கிறதுக்கு சமம் அந்த வார்த்தைக்குள்ளேயே வைக்குது ஆனா அந்த பொருளை நீ திருப்பி ரிலீஸ் பண்ணணும் நீ சார் நீ முதல்ல பிடிச்சிருக்குதுன்னு சொல்லும் போது நீ அந்த அந்த மாதிரி எந்த பொருள் கிட்ட சொன்னாலும் சரி உனக்கு இருக்குது ஆனா அந்த புடிச்சிருக்கிற ஒரு வார்த்தையை நீங்க எதுக்கு யூஸ் பண்ணிக்கணும்னா நான் அன்பா இருக்கிறேன் எனக்கு பிடிச்சிருக்குது நான் கருணையா இருக்குது எனக்கு பிடிச்சிருக்குது நான் தயவா இருக்குது எனக்கு பிடிச்சிருக்குது எல்லாத்தையும் நான் ஒன்னா பாக்குறது எனக்கு பிடிச்சிருக்குது சொல்றது புரிஞ்சா சொல்றதுன்னு சொல்லும் போது சூப்பரா இருக்கும் ஏன்னா நம்மளால கருணையை செய்ய முடியல என்னால அன்பை செய்ய முடியல சொல்றீங்க இல்லையா உரிமை இருக்க முடியல இந்த வார்த்தை நீ யூஸ் பண்ணி பாருங்க பெரிய மாற்றமா இருக்கும் நம்ம சொல்றீங்களா எனக்கு பிடிச்சிருக்குது எனக்கு இந்த வாழ்க்கை பிடிச்சிருக்குது சொல்றீங்க இந்த புடிச்சிருக்க வார்த்தை என்னாச்சுன்னா உன்னை பிடிச்சாலே இருக்க வைக்குது உன்ன அடுத்த கட்டத்துக்கு மூப்படறதுக்கு உன்ன உடம்பு அது அதை விட்டு வெளியே வர முடியல உன்னால ஏன்னா அது உங்க தானே அந்த வார்த்தைக்குள்ளேயே அந்த சுச்சமும் அடைஞ்சிச்சு அது யாருக்குமே தெரியல நான் வந்து என்னோட பழக்கம் எப்பயுமே எதையுமே நான் ரொம்ப போய் போய் பார்க்க மாட்டேன் பிடிக்க முடியாது தான் நல்லா நல்லா தான் பாக்குது அவ்வளவுதான் தான் அதுக்கு அதிகமான எஃபெக்ட் போட்டு அது அதிகமான இது பண்ண நான் பண்ண மாட்டேன் நான் பண்ண ஒரே விஷயம் என்ன பண்ண விளையாட மாட்டேன் சரியா நான் அதிகமா ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே எதுவுமே அளவுக்கு வெளியே நான் பண்ண மாட்டேன் எனக்கு ரொம்ப நான் பிடிச்சி நான் செய்யற விஷயம் எட்டு வருஷமா கருணைய மாட்டேன் அந்த அன்பு மட்டும் தான் நான் பிடிச்சி செஞ்சு நிற்கிறேன் இதை பத்தியே பேசுறேன் இதை பத்தியே சொல்றேன் எனக்கு அதான் பிடிச்சிருக்கு அந்த பிடிச்சதுனால என்ன காரணம் தெரியல என்ன அது பிடிச்சி இருந்துச்சு இருந்ததுனால என்னால தேவையில்லாத அதிகமான தேவை சிந்தனைக்குள்ள போக முடியல எங்க சுத்தினாலும் நான் எந்த கடல அந்த கருணை போய் சிந்திச்சு இருப்பேன் சிந்தனை ஒண்ணு இருக்கு ஏன்னா எனக்கு அதை பிடிச்சிச்சு அதுக்கு என்ன ரொம்ப பிடிச்சாச்சு எல்லா பொருளுக்கும் தன் உண்டு உனக்கு எப்படி ஒரு பொருளை பிடிக்குமோ அதை விட அந்த பொருளுக்கு ரொம்ப பிடிக்கும் அது ட்ரெஸ்ஸா இருக்கலாம் நீ யூஸ் பண்ற பொருளா இருக்கலாம் உங்க வேலையா இருக்கலாம் உங்க கொடுக்குற நபரா இருக்கலாம் நீங்க பேசுற பேச்சா இருக்கலாம் நீங்க வெளியே போற டூரிஸ்ட் எந்த இடம் வந்தாலும் உன்னை பிடிச்சிருக்குதுன்னு நீ சொல்றா அதுக்கு அர்த்தம் நீ அதை விடணும்னா உன்னால விட முடியாது அதுவும் சேர்ந்தாதான் விட முடியும் இதுதான் யாருக்கும் தெரியல எனக்கு பிடிச்சது ஆனால் என்னால விட முடியாது ரொம்ப கஷ்டமா சொல்றீங்களே காரணம்னா நீ எப்படி பிடிச்சது அதை உன்னால விட முடியும் ஆனா புடிச்சதுன்னு சொல்லும்போது அது உனக்கு பிடிச்சிருக்குதுன்னு அர்த்தம் உனக்கு எவ்வளவு பிடிச்சோ அவ்வளவு அதுக்கும் பிடிச்சிருக்குது இது உங்க யாருக்கும் தெரியல எனக்கு தானே பிடிச்சது ஈஸியா விட்டுருவேன் இந்த மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரி மாட்டிட்டு இருக்காங்க

அந்த பழக்கத்துக்கு உங்களுக்கு விட்டு போகணும் அப்பதான் உங்க வீட்டுல இருந்து இருக்கிற இந்த தேவையில்லாத பழக்கங்கள் போகணுன்றதோ ஒன்னு புடிச்ச பொருள் பிடிச்சிருக்கு நம்ம நினச்சி நம்ம அடிப்படுற ஒரு பொருள் நம்மளை விட்டு வளகனோ நம்ம கிட்ட கருணி மிகுதியாகும் போது அன்பு மிகுதியாகும் போது ஒருமை குணம் மிகுதியாகும் போது இதெல்லாம் விட்டு போகுது எப்படி போகும் அதிக சொல்ற மாதிரி ஏன்னா இந்த செயலை செய்யும் போது நானும் நிறைய விஷயம் பண்ணிட்டு இருந்தேன் எல்லாமே நான் விட்டு போயிருது எதுவுமே நான் விடல தானாக போயிருது அதை நான் விடணும் கூட நினைக்கல இந்த செயலை செய்யும்போது அதுவா என்ன விட்டு கேப் சொல்லி போகுது ஏன்னா அதுக்கு அது பிடிக்கல இந்த விஷயம் இப்ப ஒரு தேட்டருக்கு போறது பிடிக்கணும்னு வச்சுக்கல தியேட்டருக்கு போறதே கிடையாது போலாம் படமா அது போறதே கிடையாது விஷயம் எப்படி போலேன்னா நான் கருணியை அன்ப பத்தி நான் பேசி தேட்டருக்கு போகலான் எப்படி கூட்டிட்டு போறேன் அப்படி அந்த என்ன போகணுன்றி இப்ப அதுக்கு அது பிடிக்கல இவனும் வரமாட்டேன்றான் ஒரு முனி வாங்க பக்கம் கூட்டு போறான் அப்ப அதுக்கு அந்த எண்ணெய் பிடிக்காம எந்த ஊட்டி அது போயிருக்கு நடக்குது இப்ப எங்க ஒரு கோவம் ஒரு கருவம் அதுக்கு கருண் எனக்கு பிடிக்காது அன்பா இருக்கிறது பிடிக்க பிடிக்காது ஆனா நம்ம எத்தனை அன்ப பத்தி கருணையை பத்தி மத்தவ கோவம் அவங்க கோவத்தை ரிலீஸ் பண்ணிக்கலாம் நம்ம பேசும்போது என்ன ஆகும் அந்த கோவத்தை நம்மள கோவம் நம்ம வேலையை ஏதாவது சொல்லுறானே இவரும் இது நம்ம வேலைக்கு போடாது நம்ம வேலை என்னால வேலையாத பாப்போம் அப்படின்ற மாதிரி இது போயிடும் இல்ல இல்ல எப்படி போகும்ன்றது எல்லாம் சொல்றோம் இப்படி இப்படிதான் போயிருது என்ன விட்டு ஒண்ணும்னா நான் தான் சொல்லுவேன் நீங்க எல்லாரும் அந்த ஒருமையும் கருணையும் கொண்டு வரும்போது நான் அந்த ஒண்ணு சொல்ல வரும்போது நம்ம கிட்ட எல்லாத்துக்குமான டிஸ்டர்பும் ஒண்ணு விலைக்கு போயிடும் இல்ல அளவாயிடும் இந்த ரெண்டு நிகழும் கட்டாயம் நடக்கிறத நான் லைவா உணர்ந்துட்டேன் ஏன்னா எல்லா பொருளுக்குள்ள உயிர் உணர்வு உண்டு நீ வார்த்தையா பேச அதுக்கு இருக்குது அதுக்கு உணர்வு இருக்குது ஒரு பொருளை பார்த்தாலும் அது இருக்குது அதுக்கு உணர்வு இருக்குது உனக்கு எப்படி உன்னை பிடிக்குமோ அதே போல அதுக்கு உன்னை பிடிக்கும் நீங்க நினைச்சா அதை விட்டு தான் நினைக்கிறீங்க அந்த மாதிரி ரொம்ப சிரமமா இருக்கும் உங்க எல்லாருக்குமே ஏன்னா அதுக்கும் அதை பிடிக்கிறது உங்க யாருக்கும் தெரியல ஆனா எல்லாத்தையுமே ஜஸ்டா நீங்க பாத்துட்டு ஓகே நல்லா இருக்குது யூஸ் பண்ணலாம் அப்படின்றது நினைத்துல இருந்தீங்கன்னா எதுவுமே ஒன்னு பிடிச்சி வைக்காது ஆனா அதை புடிச்சிருக்கு எனக்கு நீ ஒரு வார்த்தையை சொல்லணும்னா அதை விட்டு நீ வெளியே வரது ரொம்ப சிரமா இருக்கும் அந்த மாதிரிதான் நம்ம கிட்ட எல்லா பழக்கங்களும் இந்த வாழ்க்கையே பிடிச்சி போன காரணம் தான் இந்த வாழ்க்கைய நம்ம இல்ல சர்வ பண்ணுங்க பண்ணுங்க வாழ்க்கை நல்லா சொல்றாங்க வாழ்க்கைய இல்லாத ஒரு வாழ்க்கையை நீ பிடிச்சி போனதுனால அது பிடிச்சிச்சு வச்சு அந்த வாழ்க்கைய விட முடியல இதுவும் ஒரு காரணம் இந்த வாழ்க்கைய நான் இந்த நாலு ஒரு பக்கம் உங்க குடும்பம் ஒரு பக்கம் இந்த சொசைட்டி சொல்ற ஒரு பக்கம் அது இல்லாம உனக்கு புடிச்சு போச்சு பத்தி என்ன பெரிய ஒரு ஒரு டைட்டா ஆட்டிடுச்சு அந்த ஒரு காரணத்துல உங்களால இந்த வாழ்க்கைய விட முடியறதுக்கு உன்னால முடியல இந்த வாழ்க்கையை மாத்திக்கிறதுக்கு உன்னால முடியல இந்த சூழலை மாத்தி நம்ம விஷயம் செய்யலாம்னா அதுக்கு என்ன வர மாட்டேங்குது ஏன்னா அந்த அளவுக்கு அது குடிச்சிருக்குது இப்போ இதுக்கெல்லாம் பிடிக்காத ஒரு விஷயம் இருக்குது கருணியா அன்பா ஒருமையில இருக்குது இந்த தன்மைக்கு எதுக்குமே அது அவ்வளவோ பிடிக்காது ஏன்னா அவங்க எல்லாரும் தனித்தனியா சிந்திப்பாங்க எனக்கு குச்சிருக்குது ஏன்னா அந்த அளவுக்கு தான் அவங்களோட சிந்தனை இருக்குது ஆனால் அதெல்லாம் நீக்கணும் அப்படின்னா அவங்ககிட்ட கருணையும் அந்த ஒருமையும் அன்பும் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா உனக்கு எது தேவையோ அது மட்டும் இருக்கும் உனக்கு தேவையெல்லாம் உனக்கு விட்டு தானா போயிடும் இது எப்படி நடக்குதுன்னா பாருங்க இப்ப பாருங்க நம்ம கூட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காரு வச்சுங்களேன் ஒரு ஃப்ரெண்ட் இருக்காரு அவர் கெட்டவர் அவர் நம்மளுக்கு எப்படி அவங்க கெடுதல் பண்ணு ஆனா நீ ரொம்ப நல்லவனா நீ ரொம்ப நல்லது அதிகமா என்ன போகுது நல்லது அதிகமா போயிட்டு அவனுக்கு போய் பேசுறேன் பண்ற எல்லாமே கொடுக்குறாரு ஆனா அவங்க ஒரு கெட்ட அது அவனுக்கு தெரியும் நாலு பேர் கேட்டவா உங்கள்டே சொல்றாங்க நான் ரொம்ப நல்லவனா இருக்கிறான் நீ அதிகரிக்கும் அந்த அதிகமா அதிகமாக காட்ட கேட்டா கொண்டு வந்துடும் ஒரு கட்டத்தின் மேல அவரே அவன் விட்டு போயிடுவான் ஏன் தெரியுமா அதிக நன்மை அவனால தாங்க முடியாது அதிக நலவனோட அவனால இருக்க முடியாது அந்த காரணத்தினாலேயே ஒரு கட்டத்தின் மேல அவங்க அவன் சொல்லவங்களும் போயிடும் இது தானா நடக்கும் அதீதமான அன்புக்கு வரக்கூடிய ஒரு பெரிய வெளிப்பாடு தான் நீ எதையும் விட தேவையில்ல உனக்கு எது தேவையோ அது உன்னோட தக்க வைக்கணும் உனக்கு எது தேவையோ உன்னை விட்டு அதுவா போக வைக்கணும் நீ யாரையும் போகணும் நீ சரி நீ சொல்லவே தேவை இது தானாவே நடக்கும் ஏன்னா அதீதமான அன்போட வெளிப்பாடுதான் அந்த அன்பு இருந்தா ஒண்ணு அவனை அன்பாக்கிடும் இல்ல உன்ன விட்டு அது விலகி வைக்கும் மாத்திரும் இல்ல விலைக்கு வைக்கும் ஏன்னா ரெண்டு நீ குழமே நல்லது ஏன்னா அவருக்கு அதுதான் சரி அதுல இருந்து அவர் மீண்டு வரணும் உன்னோட இருந்தே மாறணும் உன்னோட இருந்தே அவர் கடையில மாறலாம் ஆக மொத்தல உனக்கு என்ன தேவையோ அதை இயற்கை தானாக கொடுத்து உங்கள்கிட்ட தேவை உங்களுக்கு தேவைன்னு மட்டும் வச்சுக்கோங்க உனக்கு தானாக அது வரைக்கும் உன்னை விட்டு எல்லாத்தையும் போக வச்சிடணும் உனக்கு எது பிடிச்சிருந்தோ அதெல்லாமே விலைக்கு வச்சு உனக்கு இப்போ எது தேவை அதே உனக்கு பிடிக்க வைக்கும் இந்த நிகழ்வு இந்த அன்பாக அன்பா இருக்கும்போது நடக்குது அப்போ அந்த பிடிச்சிருக்குதுன்ற ஒரு வார்த்தைக்குள்ள இவ்வளவு பேர் அர்த்தம் அடைங்கிறது பிடிச்சிக்கிச்சி அப்படின்னு சொல்லும் போது இதுதான் இந்த வார்த்தை இது எல்லாத்துக்குமே பொருந்தமான ஒரு வார்த்தை அந்த தான் அதோட மீனிங் அதுதான் நீங்க ஒரு பொருளை பார்த்து பிடிச்சி சொன்னா அதான் அதுக்கு அர்த்தம் ஒரு இடத்த பார்த்து பிடிச்சிச்சுன்னா அதான் அர்த்தம் ஒரு நபரை பார்த்து எனக்கு பிடிச்சிருக்குன்னா அர்த்த அர்த்தம் ஒரு செயலை பார்த்து எனக்கு பிடிச்சிக்கணுன்னா அதான் அர்த்தம் ஆனால் அதே பிடிச்சிருக்கிற வார்த்தையை நீங்க கருணையை பிடிச்சிருக்குது எனக்கு அன்பு பிடிச்சிருக்குது எனக்கு ஒருமையாக இருக்குது பிடிச்சிருக்குது எல்லாமே நான் ஒரே மாதிரி பார்க்கறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது எல்லாத்தையும் உயிராக பார்க்கறது எனக்கு பிடிச்சிருக்குதுன்னு நினைங்க இந்த பிடிச்சிருக்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் ஏன்னா எனக்கு அப்படிதான் பிடிச்சிருக்கு நல்லது ஆசையே துன்பத்துக்கு காரணம்னு சொன்னது இந்த நாள் தான் ஆனால் அந்த ஆசைன்றது நீங்க இந்த மாதிரி கருணையும் அன்பையும் குடிக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டு அது மேல ஆசை வச்சிட்டீங்கன்னா நீயே ஏன் அனைத்துமா இருக்கிற அறிவை நீங்க எல்லாரும் தரலாம் அந்த ஒருமை குணமும் கூட்ட சும்மா வெட்டிப்பாயிடும் இந்த பிடிச்சிருக்கிற வார்த்தை இது எல்லாத்தையும் மீன் பண்ணி பாருங்க உண்மையிலேயே இந்த தேவையில்லாத குடிச்சதுலாம் வெளில போய் இது குளிக்க ஆரம்பிக்கும் இதை பிடிக்கும் போது நீ யாரு இந்த உலகம் என்ன இங்க என்ன நடக்குதுன்ற அனைத்தையும் புரிஞ்சு இந்த உலகம் மொத்தமே நித்தியமான பேருந்தூத்துக்குள்ளே போகணுன்ற ஒரு வார்த்தை பிடிச்சி நீ சொல்ல ஆரம்பிச்சிடுவேன் அந்த குடிப்பு ஒன்று பிடிச்சிருச்சுன்னா அந்த குடிப்பு ஒரு நாள் நீ பார்க்க ஆரம்பிச்சிடுவேன் இது கட்டாயம் இங்கே நடக்கும் அப்ப புடிச்சிருக்கிறது கருணியா புடிச்சிருக்குது அன்பா இருக்கிறத பிடிச்சிருக்குது ஒருமையா இருக்கிறத பிடிச்சிருக்குது எல்லாத்தையும் ஒன்னா பாக்கிறது பிடிச்சிருக்குது எல்லாத்தையும் உயிரா பாக்கிறது பிடிச்சி நானே அனைத்துமா இருக்கின்றத உணர்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படின்ற ஒரு பிடிப்பு அந்த பிடிக்கணும்ன்ற எண்ணத்தை நீங்க உருவாக்க ஒரு பெரிய மாற்றம் கட்டாயம் வரும் சூப்பரா சொன்னீங்க அற்புதமா சொன்னீங்க நன்றி நன்றிங்க நன்றி